ஓம் வாராஹி தாயே வாராஹி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, என்னை நீ இப்போது நினைத்ததால் நான் உன்னிடம் பேச வந்துவிட்டேன். எப்போதும் உனக்குள் தான் நான் இருக்கிறேன். இதை எப்போது உணர்ந்து கொள்வாய் தங்கமே? நீ நினைப்பது, நீ யோசிப்பது அத்தனையும் நான் அறிவேன் தங்கமே. நீ என்னிடம் கேட்டதை நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அதை நடத்தி கொடுக்கவே வந்திருக்கிறேன். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் நீ இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து இனி நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். அதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது தங்கமே. எந்த செயலாக இருந்தாலும் அதை செய்யாமலே என்னால் செய்ய முடியாது என்று செய்யாமல் இருக்காதே. எல்லாமே முடியும் என்று நம்பிக்கையுடன் செய்தால் நீ ஜெயித்து விடுவாய் தங்கமே. உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று உன் வேலையை செய்து முடி. உன் வாழ்க்கையில் நீ விட்டதையெல்லாம் இனி ஒவ்வொன்றாக பெறப்போகிறாய். நம்பிக்கையுடன் இரு. உனக்கு எல்லாமே உன் வாராகி அம்மா நடத்தி கொடுப்பேன் தங்கமே. கோபத்தினால் நீ பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறாய். முதலில் உன் கோபத்தை விட்டுவிடு. கோபம் என்றும் பிரச்சனையைத்தான் மாட்டிவிடும். உன் மனம் நிம்மதியும் கெடுக்கும். உனக்கு கோபம் வரும்போது உன் வாராகி அம்மாவை உன் மனதில் நினைத்துக்கொள். உன் கோபத்தை நான் குறைத்து விடுவேன். உனக்கான நல்லதை நீ எதிர்பார்த்தது போல உனக்கு நிறைவேற்றி தருவேன் தங்கமே. கண்ணீர் விட்டு அழுவதால் எந்த பிரச்சனையும் சரியாகிவிடாது. கவலைப்படுவதையும் அழுவதையும் விட்டுவிடு. தைரியமாக இரு. உன் மன தைரியத்தால் தான் நீ உன் வாழ்க்கையில் முன்னேறி வர முடியும். அப்போது தான் உன் தேவைகளை உன் வாராகி அம்மா உனக்கு செய்து தர முடியும். உன் நம்பிக்கை தானே உன்னை இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வர தீர்வை தரும். நம்பிக்கை இல்லாமல் சோர்ந்துவிட்டால் எப்படி உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வாய்? சோர்ந்து விடாதே தங்கமே, பயப்படாதே, தயங்கி நிற்காதே. தைரியமாக எழுந்து வா. உன் வெற்றியை அடைய உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் உன் வாராகி அம்மா. இப்போது இருக்கும் உன் பிரச்சனைகளைக் கண்டு கவலைப்படாதே தங்கமே. அத்தனையும் நான் சரி செய்யத்தானே வந்திருக்கிறேன். எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக நான் நடத்தி தரப்போகிறேன்.
இது எல்லாம் நடக்குமா நடக்காதா என்று உன் மனதில் நீ சந்தேகம் படாதே. தங்கமே, தருவேன் என்று சொல்லிவிட்டால் தந்தே தீருவேன். நீயே என்னிடம் வந்து நன்றியை சொல்லத்தான் போகிறாய். உன்னுடைய முயற்சியும் உன் நம்பிக்கை எப்போதும் உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வந்து விடுவாய். உன் முயற்சியை என்றும் விடாதே. தொடர்ந்து முயற்சி செய் தங்கமே. உனக்கு துணையாக உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். எனக்கு அன்பு காட்டவும் யாரும் இல்லை, என் அன்பை புரிந்து கொள்ளவும் யாரும் இல்லை என்று நீ நினைத்து கொண்டு கவலைப்படுவதை விட்டுவிடு. தங்கமே, உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் நான் இருக்கிறேன். நீ ஏன் மற்றவர்களை நினைத்து கொண்டு ஏங்கி தவிக்கிறாய்? உனக்கென முடிவு செய்யப்பட்டது உன் வாழ்க்கை துணை கண்டிப்பாக உன்னிடம் வந்து சேரும் நாள் வரும். தங்கமே, நீ கேட்டது இன்னும் நடக்கவில்லை என்று நினைக்காதே. சரியான நேரம் வரும்போது உன் கைகளில் வந்து சேரும். நீயே ஆச்சரியப்பட்டு மகிழ்ச்சி அடைவாய். நீ எதிர்பார்த்த நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். நீ விரும்பிய வாழ்க்கை துணையே நீ மனம் முடிப்பாய். நீ ஏன் தேவையில்லாத நினைத்து கொண்டு கவலைப்படுகிறாய்? உனக்கு என்ன தேவையோ அதை ஒவ்வொன்றாக உன் வாராகி அம்மன் நடத்தி கொடுப்பேன். தங்கமே, தைரியமாக இரு. உன் முயற்சியும் தொடர்ந்து செய்து கொண்டே இரு. உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. உனக்கு துணையாக இருந்து உனக்கான வெற்றியை உனக்கு தருவேன். உன்னுடைய முயற்சிதான் அதற்கான வெற்றியை அடைய வைக்கும். தேவையில்லாமல் எதையாவது நினைத்து கொண்டு கவலைப்படாதே, சோர்ந்து விடாதே. இப்போது நீ என்னிடம் எதை நீ கேட்டிருந்தாயோ அதை உனக்கு தருவேன். நிச்சயமாக நீ கேட்டது உன் கைகளில் வந்து சேரும். நீ இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, இது எல்லாம் கடந்து வந்து விடுவேன் என்று உன் மனதில் நம்பிக்கை இருந்தால் போதும். எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் நீ தைரியமாக கடந்து வந்து விடுவாய். தங்கமே, இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்பிக்கையுடன் காத்திரு. உன் வாராகி அம்மா சொன்னது போல் உன் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும். நீ மகிழ்ச்சியாக நீ வாழப்போகிறாய். இனி எல்லாமே நல்லதாக உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.